எத்தனை வருஷம் கழிச்சு எங்க அக்கா கையால காப்பி குடிச்சிருக்கு. என்ன ருசியா இருக்குக்கா. நீ போடுற காப்பி நீ போடுறதான், யாருக்கும் உங்க வீட்டுல அந்த பக்கம் வரல பத்துக்க.
அப்படியேம்மா சொல்றா? சரி சரி, குடி குடி.
எங்க அக்கா மருமகளே, எங்க அக்காவை நல்லா பாத்துக்கிட்டு என்ன?
உன் அக்கா தான் நிம்பலை பார்க்கணும். நிம்பலேன் உங்க அக்காவை பார்க்கறான். நான் தான் புதுசா இங்கே வந்திருக்குது. அது இங்கே தானே இருக்குது, அது வீடு. நான் தான் அது வீட்டுக்கு வந்திருக்குது. அப்போ அதுதான் பார்க்கணும். நீ ஏன் தப்பு தப்பா பேசுறே?
மருமக சரியா தானே பேசுறா, கரெக்டு தானே? அவ தானே இங்கே வந்திருக்கா, அவளை தான் நீங்கள் பார்க்கணும். உங்கள் அக்காவை பார்த்துக்க சொல்லு, அதை தான் அவ சொல்கிறா.
ஆமா, சொல்றவியெல்லாம் மருமக கறிக்கிட்டு தான் சொல்லிட்டு வருவாங்க. அம்மா மாமியாரை நல்லா பாத்துக்கிட்டுன்னு. இது என்ன உலக அதிசயமா இருக்கு? எங்க அக்கா கிட்ட சொல்ல சொல்றேவா?
சின்ன மருமக எல்லாம் கரெக்டாக தான் பேசுகிறா, சொல்கிறது நியாயம் தானே. கல்யாணம் கட்டி வந்த பிள்ளைகள நீங்கள் தானே பார்த்துக்கணும். அப்புறம் உங்கள் அக்கா கிட்ட சொல்லு, அக்கா மருமகளை நல்லா பார்த்துக்கன்னு. அப்புறம் அவகிட்ட போய் சொன்னீங்கன்னா அவள் அப்படி தான் சொல்லுவா.
ஏ தொப்பி அங்கிள், நிம்பள நான் என்னமோ நினைச்சுது. நீ நல்லா பேசுது, நீ நல்ல man, good man.
Thank you thank you. நல்ல மருமக தான் பிடிச்சிருக்கிய மைனி, நல்ல மருமக கிடைச்சிருக்கால உங்களுக்கு. ஏம்மா சொந்தத்தில் வேற எதுவும் பொண்ணுக்குன்னு இருக்கா உன்ன மாதிரி? ஏதாச்சும் இருந்தா சொல்லலாம்.
எதுக்கு நிம்பல் கல்யாணம் பண்ண போகுதா?
எனக்கு இல்லைம்மா, என் பையனுக்கு கலராக பார்த்துட்ருக்கோம் பார்த்துக்க. நீ நல்லா கலராக இருக்கியே, உங்கள் சொந்தத்தில் ஏதாவது கலராக இருந்தால் கல்யாணம் பண்ணிடலான்னு தான் பார்த்துட்ருக்கேன், அதான் கேட்டேன்.
ஏன் நான் வீட்டுல ஒழுங்கா நிம்மதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையோ? இவ்வளவு மாதிரி ஒரு மருமகளை கூட்டிட்டு வந்துட்டு என்ன தெருவுல உட்கார வைக்கலாம்னு பாக்குறியோ?
இப்போ என்ன உன் அக்கா தெருவுலே உட்காந்துருக்குதோ? வீட்டிலே தானே இருக்குதோ, நீ எதுக்கு இப்படி பேசுதோ? எங்கில்லே உங்களுக்கு தராது பொண்ணுலாம். நான் ஏதோ லவ் பண்ணுச்சு, எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்குச்சு. இல்லைன்னா இங்கெல்லாம் கொடுக்காதுங்கோ.
ஏம்மா நீங்க கொடுத்தாலும் எங்களுக்கெல்லாம் வேணாமா? உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு எங்க அக்கா படுற பாடு போதும். வந்து 5 நிமிஷத்துல பாத்துக்கிட்டேன். பணமாவது பணமாவது, பணத்தை தூக்கி போடுங்க. மருமக நல்லா வர வேணாமா வீட்டுக்கு? அதுவும் இதுவும் நீட்டு கிடக்கா. 4 பேர் இருக்கிற சபையில வந்து அது இதுன்னு கிடந்தானா போச்சு. திரும்ப எவன் நம்ம வீட்டு பக்கம் தலை வச்சு கிடப்பா, எவனும் வரமாட்டாள்வ.
வாரவியே என்னைக்காச்சும் தான் வரப்போறாவ. என்ன இந்த நம்ம வீட்லயே வந்து கிடக்க போறாவ? பையனுக்கு ஒரு கலரா பிள்ளை பார்க்க வேணாமா?
எப்பா நீங்க கலரா பாருங்க, வேற ஏதாச்சும் பொண்ணு கிடைக்கும். இவிய குடும்பத்துல எல்லாம் வேணாம், சரிப்பட்டு வராது நம்மளுக்கு.
உங்களுக்கு தராது, தேவையில்லாம பேசாதே, வாயை மூடிக்கோ. தப்பா நினைச்சுக்காதீங்க, அவளுக்கு தமிழ் தெரியாதுல்ல, அதனால பேசுறது அப்படிதான் இருக்கும். நானும் அப்படிதான் நிறைய வாட்டி விட்டு சண்டைக்கு போயிட்டேன் பாத்துக்க. அப்புறம் தான் தெரிஞ்சது அவ பேச தெரியாம இப்படி பேசுறா. கோவப்படாதீங்க என்ன, விட்டுருங்க இதோட இந்த பேச்சை. என்ன கொழுந்தனுக்கும் ஆசை வந்துட்டோ, சேட்டு வீட்டு பொண்ணுல பணக்காரியை பார்த்து கெட்டிடுவோம் மகனுக்குன்னு நினைக்காவ போல.
இல்லை மைனி, கலராக இருக்கால, கலராக பொண்ணு நம்ம இதில் கிடைக்க மாட்டேங்க. சரி அதான் பார்ப்போம்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன வாயுமா நீ எப்படி காய் வைக்கிட்டு சமாளிக்கா? இவ வாயை வச்சுக்கிட்டு பேசுறதெல்லாம் நல்லா புரியுதே தமிழ் அவளுக்கு. பதிலுக்கு பதில் இந்த பேச்சு பேசுறா எம்மாடியோ.
உன் அக்கா மட்டும் ரொம்ப அமைதியா? அதுவும் அப்படிதான் பேசும். நீ மட்டும் நீயும் அப்படிதான் இருக்கிறே. உன் அக்கா மாதிரியே இருக்குது நீயும். தொப்பி அங்கிள், இதுக்கு வாயாடி பொண்ணா பாருங்கோ. உங்கள் பொண்டாட்டிக்கிட்டே இருக்க முடியாது. இது மருமகளை டார்ச்சர் பண்ணும், பார்த்துக்கோ.
ஆமாம் ஆமாம், அதனால தான் உங்கள் குடும்பத்தில் ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தேன். தரமாட்டேன்ட்டா என்ன பண்ண? சரி, உன்ன மாதிரி ஒரு சேவலை பிடிச்சி போட வேண்டிதான் இவளுக்கும்.
இப்படியே பேசிட்டு இருங்க. அந்த சேவல் வந்து என்ன மட்டும் பண்ணாது, உங்களையும் சேர்த்து தான் பண்ணும். ரெண்டு பேரும் சேர்த்து தான் அனுபவிக்கணும். பாத்துக்கிடுங்க அப்புறம்.
இப்பயே எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு கிடைக்கீங்க? வரும்போது வருவா. நீங்க பார்த்து வைக்கிறீங்களோ இல்ல அவன் இவனை மாதிரி ஒருத்திய பார்த்துட்டு வரானோ பார்ப்போம். இப்பயே கிடந்து ஆளாளுக்கு சண்டை போட்டுட்டு கிடைக்கிய.
அது என்னமோ சரிதான். இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் எங்கள் அப்பா அம்மா பார்த்து கெட்டுறதை கெட்டுதுவே. ஒவ்வொன்றும் காதலிக்குதுவே. அப்பா அம்மா சம்மதத்தை கேட்டு கெட்டுதுவே. சம்மதிக்கலைன்னா அவியிலே கெட்டிட்டு வந்துடுறாவ. இப்போ அதானே ஃபேஷன் ஆகிட்டு போயிட்டு இருக்கு.
அந்த காலத்துல பொண்ணையும் காட்ட மாட்டாவ, மாப்பிளையும் பார்க்க முடியாது. இவியில தான் கெட்டணும்னா கெட்டிப்போம். இப்பெல்லாம் எங்க பொண்ணு பார்க்க போறாவ, ஒரே போன்ல பேச்சு தான். கல்யாணம் வரைக்கும் பேச்சு தான், அங்கங்க போறாவ. இப்ப எல்லாம் மாறி போயிட்டு நம்ம இருந்த மாதிரியா இருக்கு காலம்.
அதனால தானே நிறைய பேர் பொருத்தம் இல்லாத பொண்ணை கெட்டிட்டு சங்கடப்படுறாங்க வாழ்க்கையில். இப்போ நான் இருந்த காலத்துலலாம் இருந்திருந்தா என் வாழ்க்கை எப்படியோ இருந்திருக்கும். வாங்கிட்ட வந்து நான் மாட்டியிருப்பேனா?
ஏன் தங்கச்சிக்கு என்ன குறைச்சல் இப்படி பேச்சு பேசுறீங்க நீங்க ஏன் முன்னாடியே?
சகல இருந்தாலும் அதை தான் மைனி சொல்லியிருப்பாவ. அவிய இல்லை. அதெல்லாம் பொண்ணு மாப்பிள்ளையே பார்க்க வச்சு தான் கெட்டணும் பார்த்துக்கோங்க. பிடிச்சிருக்கா, பிடிச்சிருந்தா கெட்டி வைக்கணும், இல்லையா விட்டுறணும். இப்படி பார்க்காம இப்படி வச்சு வச்சு இதுதான் புருஷன் இதுதான் பொண்டாட்டின்னு கெட்டி வச்சா எப்படி வாழ்க்கை நல்லாயிருக்கும்? அது அந்த காலம்னு எல்லாம் வாழ்ந்துட்டு போயிட்டோம். இந்த காலத்துலலாம் அப்படி இருக்காது பிள்ளைகள்.
இன்னும் காலம் போக போக எல்லாம் மாறிடும் பார்த்துக்கோங்க. இப்பயே மாறிட்ட யாரும் எதுவும் பார்க்கறது இல்லை. எல்லாம் பிடிச்சிருக்கா கல்யாணம் பண்ணிடுறாவ. உங்காளு எங்காளுன்னா இப்போ யாரும் பார்க்கறது இல்லை. இனி போக போக இன்னும் காலம் இன்னும் மாறிடும், அவ்வளோதான்.
இப்ப பையனுக்கு பொண்ணு எங்க கிடைக்க மாட்டாங்க. இப்ப நகையெல்லாம் பேச்சே கிடையாது. நகை போடலன்னா கூட பரவாயில்ல, பொண்ணு மட்டும் அனுப்பிச்சு வச்சா போதுன்ற காலம் வந்துட்டு. அப்படி பார்த்துமே பொண்ணு கிடைக்கல பையன்களுக்கு.
எங்கள் வீட்டில் உள்ளவனுக்கு எங்கே இருக்காளோ பொண்ணு, எப்போ வாராளோ தெரியல போங்க.
சரி நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம், பார்த்தாச்சு. அப்புறம் என்ன,
சரி மைனி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோன்னே. வீட்டுக்கு ஒரு நாள் வாங்க. மருமகளெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போங்க.
கலையை பார்த்துடலான்னு பார்த்தோம், அவ இன்னும் வரலையே. நம்ம வர நேரம் பார்த்தா அவ போயிருக்கா வெளியே. சரி அவளையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
வேணா இருந்து பார்த்துட்டு போங்களா.
இல்லை இல்லை, மணி ஆயிட்டு. இன்னொரு நாள் வாரோம். நீங்கள் வாங்க, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கம்மா. சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கோ, மறந்துடாதீங்கோ.